கவி விருந்தினர் கவி தமிழுக்கேது மரணம்? சிலம்பொலி செல்லப்பனார் அவர்களுக்காக ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதிய கவிதை இது. இலக்கியத்தில் இனி மாரிக்காலம் இல்லை. மேடைகள் விழாக்கள் கருப்புடை தரித்தன, கண்ணீர் விட்டன. இன்குலாப் என்னும் சுடு சூரியன் ஒரு நாள் விழுந்தான். அப்துல் ரஹ்மான் எனும் கவிதை பௌர்ணமி ஒரு நாள் விழுந்தான். தமிழ் மண் தாங்க முடியாமல் தவித்தது. இன்று சிலம்பொலி விழுந்தார், வானமே விழுந்து விட்டது. யார் எமை தூக்கி நிறுத்துவார்? நூறு காவிய அடர்வனங்கள் தீப்பற்றி எரிகின்றன. ஐயனே சிலம்பொலியே, எங்கே போனீர்கள்? உமக்குள் எமக்கான வள்ளுவர் இருந்தார், இளங்கோவடிகள் இருந்தார், பாரதிதாசன் இருந்தார். உம் ஒற்றை மரணத்தில் ஓராயிரம் இழப்புகள். குற்றாலம் வற்றிய போது உன்னிடம்தானே தண்ணீர் யாசகம் கேட்டது. குன்றூர்க்கு குளிர் அதிகமெனில் உன்னிடம்தானே வெப்ப ஒப்பந்தம் போட்டது. ஆயிரம் பல்லாயிரம் தமிழ் கவிதைகளுக்கு உன் மூளைதானே பாதுகாப்பு பெட்டகம். உமக்குள் ஒரு புலவன் இருந்தான், ஒரு புரவலனும் இருந்தான். ஒரு சேர இருவரும் புறப்பட்டு போனது எங்கே? மாதங்களை ஆண்டுகள் அடித்து தின்னுமோ? மரணத்திற்கென்ன அப்படி பாழான பசி உன்னை வாரிக்கொண்டு போக? மூப்பு காரணமா? தமிழ்தானே உன்னிடம் மூத்திருந்தது. தமிழுக்கு ஏது மரணம்? காலத்திற்கு நாட்குறிப்பெழுதும் பழக்கம் இருப்பின் இன்றைய நாளை தான் இறந்த நாளாகத்தான் எழுதி வைக்கும்.